எல்லாருக்கும் வணக்கம். நானும் தனா திரும்பி வந்திருக்கோம். லெசன் டென், பாடம் பத்து. என்ன ஃபர்ஸ்ட் ஹோம்ஒர்க் ஏதாவது இருக்குதா?
ம் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்குமே.
ஆ சொல்லு.
ஃபர்ஸ்ட் ஹோம்ஒர்க் நம்ம கொடுத்தது எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ நீங்கள் என்னெல்லாம் பார்த்துருக்கீங்க, இருக்கிறதுலே லோவாக எவ்வளோ பார்த்துருக்கீங்க, ஹையாக எவ்வளோ பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம்.
ம். ம்.
அதில் இருக்கிறதுலே லோவாக பார்த்தது வந்து பாயிண்ட் டூ சிக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்துருக்காங்களாம்.
ம்.
அதுக்கப்புறமேட்டுக்கா சில கேட்டகரிஸ்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஃப்ளெக்ஸி இதில் அதில் இதெல்லாம் இவ்வளோ இவ்வளோ பார்த்துருக்குன்னு சொல்லி.
ம்
அப்படி பார்க்கும்போது பாயிண்ட் டூ சிக்ஸ் வந்து lowest, one point two six வந்து ஹையஸ்ட் அவங்க பார்த்துருக்கிறது.
ம் இப்போ டிஃப்ரென்ஸ் எவ்வளோ?
இது டிஃப்ரெண்ட் கரெக்ட் கிட்டத்தட்ட ஒன்று இருக்குது சார்.
ஆனால் எவ்வளோ பர்சன்டேஜ் டிஃப்ரென்ஸ்?
பர்சன்டேஜ் அதான் sir point two six percentage sir. இது ஒரு one percentage sir, one point two six percentage கிட்டத்தட்ட ஒன் பர்சன்ட் சார்.
அது இல்லை பாபா, ஒன் பாயிண்ட் டூ ஹையஸ்ட் இல்லை?
ம் one point two highest.
Correct.
ம் point ம் முந்நூறு பர்சன்டேஜ்.
Minus point two six இதுதான் பர்சன்டேஜ். ஸோ ஆமாம், முந்நூறு per three almost four hundred percent difference from the lowest to the highest.
வா. ம் to the highest.
So நினச்சி பாரு, நீ போட ஒரு ரூபாய்க்கு வந்து டூ பாயிண்ட் பாயிண்ட் டூ சிக்ஸில் நீ போடுற, இன்னொன்று பையன் வந்து ஒன் பாயிண்ட் டூ சிக்ஸில் போடுறான்.
ம் ம்
ஸோ there's already difference, சரியா? நீ வந்து ஆமாம், கைஸ் புட்டிங் வந்து பாயிண்ட் டூ சிக்ஸில் போட வந்து he starting that much closer to the finish line.
த்ரீ ஃபிஃப்டி பர்சன்ட். ம்
நீ வந்து அவ்வளோ தூரம் இருக்க. ஸோ நீ ஓடும்போது that person who is your fund manager, அவர் அவ்வளோ சீக்கிரமாக அதை இன்னும் அவர் மல்டிப்ளை பண்ணும் to catch up with you.
ம் Correct.
One hour engine மெதுவாக மூவ் ஆகும், இது ஸ்பீட் மாரி போகும், ஆனால் ஃபியூவல் ரன் அவுட் ஆகிடும்.
ம் ஆனால் கரெக்ட்.
ஸோ நீ லாங் டேர்மாக பார்க்கும்போது he Khan beat you, because நீ போட போட பணம் போட போட your expense ratio வந்து அவ்வளோ சின்னதாக இருக்குது.
ம் கரெக்டு.
அங்கே வந்து it's almost four hundred percent more.
அது
So short டேர்மில் வேணால் he can show ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷத்தில்.
ம் ம்
ஆனால் நீ ஒரு பத்து வருஷம் போயிட்டேன்னா நீ போட பணம் அவ்வளோ ஜாஸ்தியாக இருக்கும், சரியா? நீ போட ஒரு ரூபாய்க்கு வந்து அவன் வந்து பாயிண்ட் டூ எயிட் பர்சன்ட் தான், பாயிண்ட் டூ சிக்ஸ் தான் எடுத்துக்கிறான்.
ம் பாயிண்ட் டூ சிக்ஸ் பர்சன்டேஜ் இருக்கான், one point two பர்சன்டேஜ் இருக்கான்.
அங்கே வந்து one point two ஆமாம் எடுத்துக்கிறான். ஸோ நினச்சி பாரு.
ஃபோர் ஹண்ட்ரட் பர்சன்ட் டிஃப்ரெண்ட் வருது,
ஆமாம், ஸோ நீ போட்டு கிராஃபில் போட்டு பார்த்தாலே தெரியும் ரொம்ப தூரம்.
டிஃப்ரென்ஸ் தெரியும். ஆனால் நான் பார்த்த ஹையஸ்ட்டு உட்காந்து ஃபில்டர் பண்ணி பார்த்தேன், டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும்லாம் இருக்குது சார்.
ம் ம் என்ன வேணால் போடலாம்.
Two point five two.
நீ எது நீ ப்ரைவேட் ஈக்விட்டிக்குள்ளே போயிட்டேன்னா, நீ ப்ரைவேட் ஃபண்ட்லாம் போயிட்டேன்னா அவன் என்ன வேணால் சார்ஜ் பண்ணுவான்.
ம்
அவன் டென் பர்சன்ட் கூட சார்ஜ் பண்ணுவான்.
ஆனால் ரிட்டன் அதிகமாக காமிக்கும் போது அங்கே நான் மயங்கிறேனே.
அதான் அதில் தான் அந்த ஹை நெட்வொர்த் இன்சூரன்ஸ் தான் அதிலலாம் போவாங்க, அந்த ப்ரைவேட் இதுலலாம். அது எப்படின்னா அது கேம்பிளிங் மாரி.
ம்
என்கிட்ட ஒரு நூறு கோடி இருக்குது, நான் உன்கிட்ட ஒரு கோடி கொடுத்து விளாடுங்கிறேன், புரிஞ்சுதா?
ம் ம் புரியுது.
அதில் நீ ஃபியூச்சர் ஆப்ஷன் எல்லாம் பண்ணலாம் நீ. ஸோ அதுமாரி இருக்கும்போது தான் நீ அந்த ஃபண்ட் மேனேஜர்லாம் விளையாடிட்டு இருப்பாங்க. ஏன்னா நம்மலாம் சின்ன மக்கள், நம்மலாம் வந்து சின்ன மியூச்சுவல் ஃபண்டில் போகிறோம். இதுமாரி ப்ரைவேட் ஃபண்டு, ப்ரைவேட் ஈக்விட்டிலலாம் நான்லாம் கோடிக்கணக்கில் வச்சுருப்பேன், அதில் விளையாடி இருப்பாங்க. அப்புறம் நான் வந்து என்கிட்ட நூறு கோடி இருக்கும்போது நான் ஒரு கோடி வந்து உள்ளே போட்டு நீ விளையாடுன்னு சொல்லும்போது நான் எனக்கு லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, ஏன்னா என்கிட்ட இன்னும் Ninety nine க்ரோர்ஸ் இருக்கு.
பிரச்சனை இல்லை. ninety இருக்கு பேலன்ஸ்.
நீ ஒரு கோடி இது வச்சு தான் விளாட்ற. ஆனால் நீ வந்து பை சான்ஸ் நீ ஏதோ ஸ்மார்ட் மேனாக இருக்க, நீ ஏதோ லாட்ரி அடிச்சிட்டேன்னா அந்த நூறு கோடி நீ வந்து ஒரு ஆயிரம் கோடின்னு எனக்கு ரிட்டர்ன் பண்ணேன்னா I don't mind giving you five hundred crores எனக்கு வந்து வருது.
ம். வர்றது இருக்குல்ல,
கரெக்ட். ஸோ அதுமாரி தான் அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க. அதுமாரி நம்மளால யோசிக்க முடியாது.
யோசிக்க முடியாது, காசு இல்லை.
ஆமாம், காசு கிடையாது. இதே வந்து ஒரு ரூபா கொடுன்னா ஓ ஓகே இந்த ஒரு ரூபா தான் வச்சுக்கோ, நீ இந்த ஒரு ரூபா வாங்கிட்டு எனக்கு நூறுரூபா தரேன்னா ஓகே, நீங்கள் தராமல் போனாலும் ஓகே, லாஸ்ட் ஒரு ரூபா தான்.
ஓ ஓகே ஓகே ஓகே, பிரச்சனை இல்லை.
ஆமாம், அதுமாரி தான்.
அது நம்ம லெவல், அது அவங்க லெவல்.
கரெக்ட்.
சார் ரெண்டாவது ஒன்று அவ்வளோதான் சார், நம்ம கொடுத்த ஹோம்ஒர்க் இவ்வளோ தான்.
ம்
ஆனால் இன்னும் நிறைய பேருக்கு இருக்க doubts active fund passive fund நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ பேசிட்டோம், டேரக்டர் ரெகுலரும் பேசிட்டோம்.
ம்
ஆனாலும் இதை நான் எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க.
பேர்லேயே வந்துடும். உன்னோட என்ன ஏதாவது இப்போ இண்டெக்ஸை ட்ராக் பண்ணுறாங்கன்னா, இப்போது தனா நிஃப்டி ஃபிஃப்டி ஃபண்ட் அப்படின்னா நிஃப்டி ஃபிஃப்டி இல்லை, ஆமாம், அதான் நிஃப்டி நிஃப்டின்னு போட்டாலே அது யூஸ்வலாக பேசிவ் தான்.
ம். இண்டெக்ஸ் பேசிவ் தான்.
எப்படி வந்து உனக்கு ஆக்டிவ் ஃபண்டுன்னு தெரியும், அதுமாரி ஹை க்ரோத்து ஏதாவது அதுலேயே வந்துடும், பேர்லேயே வந்து போட்டிருக்கோம்.
ம்.
இல்லாட்டா பெஸ்ட்டு டவுட் இல்லாமல் இருக்குது வந்து நீ அவங்களோட அந்த ஃபண்டோட ப்ராஸ்பெக்டஸ் இருக்கும், அதை தொடர்ந்து படித்தானா அதிலே போட்டிருப்பான்.
ம்.
சொல்லுவான் we are tracking the index அப்படின்னா ட்ராக் பண்ணுறான் அப்படின்னா பேசிவ்.
அது பேசிவ்.
ஆமாம், இதே வந்து அந்த லிட்ரேச்சரில் வந்து showing going to show high growth அப்படின்லாம் போட ஆரம்பிச்சிட்டான்னா it's an active fund.
ம். அவன் ஆக்டிவ். நான் சிம்பிளாக சொல்லணும்னா இண்டெக்ஸ் ஃபண்ட் எல்லாமே பேசிவ், ஆக்டிவ் ஃபண்ட் எல்லாமே.
கரெக்ட். அதனால தான் ஒரு செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் பெஸ்ட்டு.
ம்.
ஸோ எல்லாரும் நீ படிச்சுட்டு உனக்கு இன்னும் குழப்பமா இருந்ததுன்னா உனக்கு ரிஜிஸ்டரை ஃபோன் பண்ணி, டேய் அட்வைசரே சொல்லுங்க, இது நான் பார்த்தேனே, இது வந்து பாசிவாக ஆக்டிவா அந்த ஃபண்டு.
ம். அதுக்கு ஒரு தேர்டு ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ஹோம்ஒர்க் ஒருத்தன் கரெக்டாக பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
நம்ம கேட்க சொன்னோம், உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் ஃபோன் பண்ணி கேளுங்கன்னு. ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க அவங்க ஃபண்ட் மேனேஜரை, இந்த மாதிரி எந்த என்ன ஃபன்னே தெரியல, கொஞ்சம் சொல்லுங்க, எந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ என்ன அப்படின்னு சொல்லும்போது அவங்களது வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோன்னு ஏதோ சொல்லியிருக்காங்க.
ம்
அவங்க பார்த்துருக்காங்க இதே ஃபண்டு இன்னொருத்தவங்கிட்ட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியாக இருக்குது, ஆனால் இது ஆக்டிவ் ஃபண்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஃபோன் பண்ணி கேட்டோன்னே அவங்களே சொல்லியிருக்காங்க இது ஆக்டிவ். அதுக்கப்புறமேட்டுக்கா அவங்க பொரு அதை வந்து எக்ஸிட் லோடு எல்லாத்தையுமே நம்ம ஒரு இது போட்டோம்ல, வெளியே வரதுக்கு முன்னாடி இதை பாருங்கன்னு அதையும் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு இப்போ நான் எந்த டைம்ல வெளியே வர போறேன் நான் கரெக்டாக ஒரு டிசிஷன் எடுத்துட்டேன், இப்போ நான் பேசி ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், இது வெளியே வர டைம் நான் செட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கரெக்ட். I'm I'm very happy, very proud of that person.
so அது நல்லா இருக்கு sir. Okay sir. Sir டேரெக்டாக டாபிக் உள்ள போயிடலாம் சார்.
அது தனாக்கு சந்தோஷம், அஞ்சு வருஷம் போயிடுச்சுண்ணா, ஏன்னா தனாவில் வேலை கம்மியாயிடுச்சு, அதனால தான் ஹோம்ஒர்க் பண்ணுங்கிறாரு.
இல்லை சார், இப்போ இது பேசும்போது இப்போ டைம் எடுக்கணும்ல சார்.
ம் சரி சொல்லு.
இப்போ வந்து மூணு டைப்ஸ் ஆஃப் ஃபண்ட் இருக்கு சார்.
ம்
நம்ம ஃபார் டைப்ஸ்னா நான் சொல்றது கேட்டகரி சொல்ல, டைப்ஸ் சொல்றேன். இதில் வந்து open ended, close ended, interval ஃபண்ட்ஸ்னு மூணு டைப் இருக்கு சார்.
ம்
இது மூணுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கொஞ்சம் தெரியணும் சார்.
ஓகே, பெஸ்ட் கம்பேரிசன் வந்து உன்னோட ஸ்டாக் மார்க்கெட்டே வச்சுக்கலாம்.
ம். ம்.
ஓப்பன் எண்டட் ஃபண்ட் வந்து ஸ்டாக் மார்க்கெட் மாரி, ஒரு ஷேர் நீ வாங்கி வைக்கிறது மாதிரி, சரியா?
ம்.
நீ இப்போ மார்க்கெட்டுக்குள்ளே போகிற, ஒரு ஷேர் நீ வாங்குற, சரியா?
ம்.
தேவைப்படாத போது நீ வித்துடுற, ப்ராஃபிட் ஏறுதுன்னா நீ வித்துடலாம்.
ம். ம்.
ஸோ ஓப்பன் எண்டட் ஃபண்ட்லலாம் நீ என்ஏவி யூனிட் இருக்குல்ல, அந்த யூனிட்டை வாங்குற, நீ நீ யூனிட்டை வச்சுனுக்க, அந்த யூனிட் இப்போ விலை ஏறுதான், மார்க்கெட் இம்ப்ரூவ் ஆகுது, இந்த என்ஏவி வேல்யூ இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னா நீ இப்போ வேணால் எக்ஸிட் பண்ணலாம்.
ம். ம். ம்.
அஃப்கோர்ஸ் அந்த எக்ஸிட் லோடெல்லாம் பார்த்து, சரியா?
ம். ஆமாம் ஆமாம்.
நான் உடனே ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், பட் அஃப்கோர்ஸ் ரூல்ஸ்லாம் இருக்குது.
அது
ஸோ அதெல்லாம் நீ டிக் பண்ணிட்டு இப்போ வேணால் நீ வாங்கலாம், இப்போ வேணால் விற்கலாம்.
ம்.
அஃப்கோர்ஸ் ஞாபகம் இன்னொன்று வச்சுக்கன்னா, மியூச்சுவல் ஃபண்ட் வாங்குறது விற்கிறது வந்து ஆஃப்டர் மார்க்கெட் ஹவர்ஸ்.
ம்.
மார்க்கெட் ஹவர்ஸில் தான் நீங்கள் வந்து ஷேர்ஸை வாங்கி வைக்க முடியும், இடிஎஃப்பை வாங்கி வைக்க முடியும். மார்க்கெட் மூட மூடின பிறகு தான் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் வாங்கி வைக்க முடியும்.
மூடின அப்புறம் தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். ம். கரெக்ட்.
ஸோ அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓப்பன் எண்ட் ஃபண்ட் வந்து ஈஸி அது, சரிங்களா?
ம். ஈஸி.
உங்களோட எல்லா ஈக்விட்டி ஃபண்டும் டெட் ஃபண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்லாம் இப்படி தான் விற்கிறாங்க.
ம்.
எல்லாம் ஓப்பன் எண்டடாக இருக்கும். இந்த யூஸ்வலாக அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஒன்றும் இருக்காது. உங்களோட என்ட்ரி எக்ஸிட் என்ட்ரிலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும், அவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக இருக்காது.
ம்.
இந்த க்ளோஸ் எண்டட் ஃபண்டெல்லாம் வந்து உங்களோட பாண்டு மாரி, இல்லாட்டா இன்னொன்று பெட்டர் பாண்டுனா இல்லைங்க புரியாது, பேங்க் டெபாசிட் மாரி.
ம். நை
இப்போ போய் கேனரா பேங்க்ல ஒரு டெபாசிட், கேனரா பேங்க் இருக்கான்னு கூட தெரியாது. இப்போ அதான் ஒரு bank, State Bank of India வச்சுக்கோ.
ம்.
ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் போய் நீ டெபாசிட் ஒன்று போடுற, சரியா? நீ டெபாசிட் போட்ட, ஆனால் பேங்க் என்ன சொல்லுதுன்னா நீ டெபாசிட்டாக மூட முடியாது.
சரி. ம்.
டெபாசிட் இன்னைக்கு நீங்கள் மெச்சூரிட்டி வரதோ அன்றைக்கி தான் நான் உனக்கு பணத்தை திரும்பி கொடுப்பேன், இன்ட்ரெஸ்ட்டும் திரும்பி கொடுப்பேன்.
ம்.
ஆனால் நீ டெபாசிட் ஸ்லிப் வச்சுருக்க, இப்போ நீ உனக்கு பணம் அர்ஜென்ட்டாக தேவை, ஸோ நீ என்கிட்ட வரலாம், டேய் எனக்கு வந்து பணம் தேவை, ஆமாம் இந்த வந்துடும், நீ வந்து எனக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி, ஸோ நான் உனக்கு வாங்கிக்கிறேன், சரியா?
ம். ம். ஆ உன்ட்ட இருக்கு. ம்.
அந்த மாரி ட்ரேட் தான் பண்ண முடியும். ஸோ நான் அந்த பா டெபாசிட் ஸ்லிப் வச்சுருக்கேன், பாண்ட் உன்னோட ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்லிப்பை எனக்கு தேவையில்லைன்னா நான் வேறு யாராவது வைக்கலாம், அதுமாதிரி நான் வாங்கி வைக்கலாம். ஆனால் அந்த என்ஏவி இருக்குல்ல, அந்த என்ஏவி தான் நான் வாங்கி வைக்க முடியும்.
ம்.
இந்த ஆக்சுவல் ஃபண்டோட போட்ட பணம் திரும்பி வராது. அது இப்போ அது மெச்சூர் ஆகுதோ அன்றைக்கி தான் வரும்.
ஓகே, ஓகே. அன்னைக்கு தான் வரும்.
ஸோ அதான் க்ளோஸ் எண்டட் ஃபண்டு, சரியா?
ம்.
ஸோ ஃபண்டு டிஃபைன் பண்ணும்போதே அவங்க வந்து நியூ ஃபண்ட் ஆஃபர்னு சொல்லுவாங்க, என்எஃப்ஓன்னு. அந்த ஃபண்ட் ஆஃபர் போது நீ அப்ளை பண்ணி நீ வாங்கலாம் அந்த ஃபண்டை. அது வாங்கி பிறகு அது லாக்இன் ஆயிடுச்சு.
ம்.
அந்த ஃபண்டை நீ வாங்கி வைக்கணும்னா நீ இதை நீ டிஸ்கவுண்ட் பண்ணலாம், டிஸ்கவுண்ட் பண்ணி வைக்கலாம். இல்லாட்டா அந்த ஃபண்டு இப்போ பயங்கர பாப்புலராக இருக்குது, நிறைய பேர் அந்த ஃபண்டு ஆசைப்படுறாங்க வாங்குறதுக்கு. ஸோ நீ அப்போ வந்து இன்க்ரீஸ் பண்ணி வைக்கலாம்.
ம்.
இது வந்து எப்படி இருக்கும்னா யூஸ்வலாக வந்து உன்னோட இதுல வந்து இந்த ஃபிக்ஸ்ட் மெச்சூரிட்டி பிளான்பாங்க அது, சரியா?
ம்.
அது infra some infrastructure plan, fixed maturity பிளான்னா இத்தனை அந்த தேதிக்கு இவ்வளோ பணம் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன், பாண்டு மாரி.
ஆமா. ம். பாண்ட் மாரி.
ஸோ அதெல்லாம் அந்த மாரி ஃபண்டு தான் இதில் வந்து விழும், சரியா?
ம்.
ஸோ இதான் கரெக்ட்.
பேஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அதிலயே மேலயே.
அதில் ஞாபகம் வச்சுக்கோ, இந்த மாரி க்ளோஸ் அண்ட் ஃபண்ட்லலாம் நீ யூனிட் நீ அப்ளை பண்ணும்போது இனிஷியலாக ஆஃபர் பண்ணும்போது நீ பணம் போட்டு யூனிட் வாங்கிப்ப, அதுக்கப்புறம் அந்த யூனிட் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு.
ம்.
நீ ஆக்சுவலாக அந்த ஃபண்ட் ஹவுஸ் கிட்டேருந்து பணம் திரும்பி வராது. அது என்னைக்கு மெச்சூர் ஆகுதோ அன்றைக்கி தான் வரும்.
ஆமா சார். ம்.
அது வந்து ஒரு ஃபிக்ஸ்ட் டேட் சொல்லியிருப்பாங்க, அன்றைக்கி தான் வரும்.
ம். ஆமா சார். அதுல இன்னொரு விஷயம் சார். அந்த ஃபிக்ஸ்ட் டேட் நம்ம ஸ்டார்ட் பண்றாங்கல்ல, இதுக்கு நடுவுல யார் வேணாலும் போய் வாங்க முடியாது.
ம் ம் ம்
ஃபர்ஸ்ட்டே யார் வாங்குறாங்களோ அவங்க மட்டும் தான் வாங்கிக்க முடியும். இதுல எப்ப வேணாலும் என்ட்ரி ஆக முடியுமான்னா முடியாது.
கரெக்ட், முடியாது, சரியா?
கரெக்ட். ம்.
இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு ஹைப்ரிட் இருக்குது, அதான் இவனோட இன்டர்வல் ஃபண்ட்.
Interval funds.
அதில் வந்து எப்படின்னா சில நேரத்துக்கு ஒன்று வைகுண்ட கதவை திறக்கிறது மாதிரி இன்னைக்கெல்லாம் அவங்க கதவை திறக்கிறாங்களோ அன்னைக்கு நீ குடு குடுன்னு உள்ளே போயிட்டு நீ வித்துடலாம், சரியா?
அன்னைக்கெல்லாம் ஓகே. ம்.
இல்லை எல்லாரும் என்ன டவுட் கேட்பாங்கன்னா, சார் இப்போ நான் வந்து என்ஏவி ஓப்பன் ஃபண்டில் நான் என்ஏவி தான் வாங்கி வைக்கிறேன், நீங்கள் என்ன இதுக்கும் க்ளோஸ் எண்டுக்கும் என்ன, நான் க்ளோஸ் எண்டை நான் விற்கலான்னா கரெக்ட். ஆனால் க்ளோஸ் எண்டில் என்ன ஆகும்னா நீ மார்க்கெட் உன்னோட என்ஏவி வேல்யூ அஞ்சு ரூபாய் இருக்குது, சரியா?
ம்.
நீ அதை விற்கணும்னா மார்க்கெட்டில் டிமாண்ட் இல்லாட்டா நீ அந்த அஞ்சு ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தான் விற்கணும், கரெக்ட், சரியா?
மூணு, நாலு அந்த மாரி.
இது வந்து மியூச்சுவல் ஃபண்ட் ஓப்பன் எண்ட் ஃபண்ட்ல அப்படி கிடையாது, அது அவங்களே கோட் பண்ணிருப்பாங்க, மார்க்கெட் கோட், ப்ரைஸ் கோட் ஆகிறது மாதிரி.
ம். பிரைஸ் கோட்.
ஸோ நீ விற்கலாம். க்ளோஸ் எண்டில் வந்து நீ உன்னோட டிமாண்ட் இருக்கு, உனக்கு ஜாஸ்தி அர்ஜென்ட்டாக வேணும்னா நீ டிஸ்கவுண்ட் பண்ணி தான் வித்தாகணும் பாண்டு.
டிமாண்டே இருக்க மாட்டேங்குதா சார் க்ளோஸ்டுல?
ஆமாம், ஸோ அதனால தான் பார்த்து இருக்கணும். ஏன்னா இவன் வந்து டிமா க்ளோஸ் எண்டில் போடணும்னா இவனுக்கு வந்து கட்டாயம் பணம் ப தேவையில்லை, எனக்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் தான் தேவை.
ம். கரெக்ட். ஆ.
அந்த மாரி இன்டர்வெல்ல வந்து இந்த ஹைப்ரிட் மாரி. ஸோ ரெண்டும் இருக்குது, ரெண்டு ஆப்ஷனும். நீங்கள் வந்து ஃபிக்ஸட் இதுவும் பார்க்கலாம், meaning return. At the same time உங்களுக்கு விற்கணும்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு மூணு விண்டோ கொடுத்துருப்பான்.
ம்.
அந்த நேரத்தை நீங்கள் உள்ளே பூந்துட்டு வித்துடலாம். ஸோ நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம், உங்கள் லிக்விடிட்டியை பார்த்து நீங்கள் சொல்லலாம், சரி மார்ச் மாதம் பதினஞ்சு நாள் விட்றான் லிக்விடிட்டி எனக்கு, அப்புறம் செப்டம்பர் மாதம் ஒரு பதினஞ்சு நாள் இருக்குது, அது வரைக்கும் என்னால் பொறுத்து வெயிட் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் உங்கள் ஃபைனான்ஸை மேனேஜ் பண்ணிக்க முடியும்னா நீங்கள் அதில் போடலாம்.
ம். ம்.
சரியா? இதான் அந்த மூணும் டிஃப்ரென்ஸு. இதுக்கு மூணுத்துக்கு என்ன மெயின் இதுன்னா நம்ம பேசலாம்.
ம்.
லிக்விடிட்டி, சரியா? ஓப்பன் எண்ட் ஃபண்டுனா ஹைலி லிக்விட்.
ஹைலி.
லிக்விட்னா என்ன அர்த்தம்? ஈஸியாக விற்கலாம், சார் வாங்கலாம்.
ஈஸியா வித்தரலாம். வாங்குறதுக்கு ஆள் இருப்பாங்க.
கரெக்ட். க்ளோஸ் எண்ட்னா ரொம்ப லோ லிக்விடிட்டி, சரியா?
ம்.
ஸோ வாங்கி விற்கிறது ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்.
டிஸ்கவுண்ட் பண்ணி இல்லை ப்ரீமியமில் தான் வைக்கணும். இன்டர்வெல் வந்து லிமிட்டட் லிக்விடிட்டி டியூரிங் நான் சொன்ன மாதிரி, ஆமாம், கரெக்டாக அந்த டேட்டில் நீங்கள் வாங்கி வைக்கலாம்.
அந்த டைம் பீரியட்ல மட்டும் தான்.
இன்வெஸ்ட்மெண்ட் ஹொரைசன், ஓப்பன் எண்ட் ஃபண்டுனா ஹொரைசன் வந்து ஒரு டேட்லாம் கிடையாது.
ஒரே சொன்னா சார் நம்ம ஆளுங்க புரியாது சார்.
ஹொரைசன்னா லென்த் ஆஃப் ரன்வே, சரியா?
ம். ம்.
இவ்வளோ நாள் வேணா வாங்கி வச்சுக்கலாம். நீ இன்வெஸ்ட் பண்ணிட்டு விற்க வேண்டாம், வாங்கிட்டே இருக்கலாம். நீ இவ்வளோ நாள் வேணா வச்சுக்கலாம்.
ம்.
There's no pressure to sell. Close எண்டட்னா அது ஆக்டிவ்லி மேனேஜ் டைமில் தான் அது இருக்கும்.
ம்.
அது மெச்சூர் ஆன பிறகு அது கொடுத்துருவாங்க. நீ சொல்ல முடியாது.
அவங்களே வித்துருவாங்க.
ஆமாம், நீ சொல்ல முடியாது, நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்க இன்னும் வச்சுக்கோங்க கொஞ்சம்.
அல்ல இல்ல மெச்சூரிட்டி பீரியட் முடிஞ்சிடுச்சு வச்சுக்கோ.
கரெக்ட். இன்டர்வெல் ஃபண்டில் வந்து இந்த ப்ரீ டிஃபைன் இன்டர்வெல் நீ வைக்கலாம்.
ம்.
அப்புறம் வந்து ஒரு க்ளோஸ் டேட் ஒன்று வந்துடும். அந்த க்ளோஸ் டேட் வந்துருச்சுன்னா மூடிடுவாங்க.
அவங்களும் சேம் தான். க்ளோஸ் இந்த மாதிரி தான்.
கரெக்ட். ஸோ இதில் இது நீங்கள் சூஸ் பண்ணணும்னு கேட்பீங்க அடுத்தது.
கரெக்ட். எது Best one?
கரெக்ட். So உங்களுக்கு வந்து பணம் ஈஸியாக வேணும், ஃப்ளெக்சிபிலிட்டி வேணும்.
ம்.
எனக்கு இப்போ நான் பணம் போடுறேன் நான் மார்க்கெட்டில், எனக்கு இப்போ தேவைப்படும் எனக்கே தெரியாது.
ம்.
ஸோ ஒரு ஃபைவ் லேக்ஸ் இருக்கு இப்போ என்கிட்ட, நான் போட்டுறேன் மார்க்கெட்டில் போட்டு எனக்கு திடீர்னு ஆறு மாதத்துல கூட தேவைப்படும், இல்லாட்டா ரெண்டு வருஷம் கழிச்சு கூட தேவைப்படும். அப்புறம் ஓப்பன் எண்டில் இருங்க.
ம்.
க்ளோஸ் எண்டட் எப்படின்னா, நான் அந்த போ போட்ட ஃபண்டில் எனக்கு வந்து டெபாசிட் மாரி அஞ்சு வருஷம் தேவைப்படாதுங்க, எனக்கு ரிட்டர்ன் வந்தால் போதும், க்ளோஸ் எண்டில் போடலாம்.
ம்.
இன்டர்வல் வந்து நீங்கள் நான் சொன்னது மாதிரி டைம் பண்ணலாம். நான் போடுறேன் பரவாயில்ல, ஆனால் அடுத்த வருஷம் செப்டம்பர் நான் மிஸ் பண்ணிட்டேன்னா window, I don't mind waiting for one more year.
ம்.
புரிஞ்சுதா? அந்த விண்டோ அடுத்த விண்டோக்கு நான் வெயிட் பண்ண முடியும், என்னால் அந்த சக்தி இருக்கு என்கிட்ட.
புரிஞ்சு புரிஞ்சு புரிஞ்சுது.
ஸோ அது புரிஞ்சுண்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண. இதான் அந்த மூணுத்துக்கும் டிஃப்ரென்ஸ்.
ஓகே சார். ம். இதில் நான் பார்த்துட்டு வந்த விஷயம் என்னன்னா, க்ளோஸ் எண்டட்ல அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்ற ஒரு ஒரு டாக்டிக்ஸ் தான். க்ளோஸ் எண்டட்ல அதில் மெச்சூரிட்டி பிளான்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த டேட்டு அதில் டேஸும் இருக்குது, நைன்டி டேஸ் இருக்குது, த்ரீ சிக்ஸ்டி டேஸ் இருக்குது, அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்டர்வல் ஃபண்ட்ஸில் குவார்டர்லி, ஆஃபர்லி, அப்புறம் ஆனுவலி இப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இன்டர்வலில் மட்டும் தான் ட்ரேட் ஆகும். குவார்டர்லினா நம்ம சொன்ன மாதிரி மூணு மாதம், ஆறு மாதம், இல்லை பன்னெண்டு மாதம், இதோ இதை பொறுத்து ட்ரேட் ஆகுது.
Correct correct
இதை வந்து நீங்கள் பார்த்துக்கிறது ஈஸியாக இருக்கும்.
கரெக்ட். And active fund சொல்லதெல்லாம் வந்து க்ளோஸ் எண்டு இன்டர்வெல்லாம் எல்லாம் ஆக்டிவாக தான் இருக்கும்.
ம்.
பாசிவ் ஃபண்ட் இதெல்லாம் அதில் வராது. பாசிவ் ஃபண்ட் எல்லா பாசிவ் ஃபண்டும் வந்து ஓப்பன் எண்ட்.
ம். ஓப்பன் தான். ஸோ அதனால ஓப்பனில் இருக்கும்.
இதுதான் முக்கியமானது. கரெக்ட்.
அப்புறம் லாஸ்ட் ஒன் சார், இந்த ஒரு பாயிண்ட் வந்துட்டு நோட் பண்ண வந்தேன்.
ம் ம்
டேக்ஸ் சிஸ்டம் வந்து எப்படி மாறும் அப்படின்றத நோட் பண்ணிட்டு வந்தேன்.
ம்
சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் அவங்க டோட்டல் அசெட் வச்சிருக்காங்களா, அது ஓப்பன் க்ளோஸ் எல்லாருக்குமே பொதுவு தான். அதில் வந்து இப்போ ஈக்விட்டியில் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் அதிகமாக வச்சிருந்தாங்கன்னா அது ஈக்விட்டி அதுக்கான டேக்ஸேஷனை போடுறாங்க. சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அவங்க பாண்டு டெப்ட்டில் வச்சிருந்தாங்கன்னா அதுக்கான கேட்டகரைஸில் போட்டுறாங்க. டெப்ட் பாண்டு அந்த ஒரு கேட்டகரைஸில் வந்தது.
கரெக்ட்.
ஸோ இது ஒரு நோட் பாயிண்ட்.
ஆமாம், இது வந்து பெஸ்ட்டு வந்து உங்களுக்கு நிறைய ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க, அதான் உங்களோட செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசரை ஃபோன் பண்ணி கேளுங்க, எக்ஸிட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோட டேக்ஸ் இம்ப்ளிகேஷன் என்னன்னு கேட்டு.
ம் டேக்ஸ் இம்ப்ளிகேஷன் இந்த டேக்ஸ் வந்து இதுக்கு மற்றபடி நம்ம அந்த எக்ஸிட் லோடு, அந்த லோடு, அந்த ரிடெம்ஷன் ஃபீ, இது எல்லாத்துக்குமே காமன்.
கரெக்ட்
இது வந்து இதுக்கு மாறுறது.
கரெக்ட் கரெக்ட்.
அவ்வளோதான் சார். லாஸ்ட் ஹோம்ஒர்க்.
ஹோம்ஒர்க் வந்து எல்லாருக்கிட்டையும் கீழே சொல்லுங்கள். இதுமாரி நீங்கள் ஓப்பன் எண்ட் ஃபண்டில் போட்டிருக்கீங்களா, க்ளோஸ் எண்ட் ஃபண்டில் போட்டிருக்கீங்களா, இன்டர்வெல் ஃபண்ட்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்களா?
ஃபஸ்ட்டு அதெல்லாம் தெரியுமா அப்படின்றத கேட்கணும் சார்.
தெரிஞ்சால் எஸ் நோ சொல்லுங்கள்.
இல்லை தெரியாமலே வாங்கியிருப்பாங்களே, அதுக்கு சொல்கிறேன்.
கரெக்ட். ஸோ நீங்கள் போட்ட ஃபண்டெல்லாம் இதில் போட்டிருக்கீங்க. திடீர்னு நிறைய பேர் வந்து தெரியாமல் போட்டிருப்பாங்க, ஏதோ ஃப்ரெண்டு சொன்னான்னு.
ம்
அப்புறம் தான் இப்போ விற்க போகும்போது தான் தெரியுது அது க்ளோஸ் எண்ட் பண்ண ஒன்றும் பண்ண முடியாது.
ம் லிக்விடேட்டே இல்லை,
ஒரு ஃப்ரெண்டு வந்து உனக்கு தெரியாமல் விற்றுருவான் உன் தலைக்கு, என்கிட்ட இருக்கு மச்சான் நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு.
நீ வாங்கிக்க,
அவன் வாங்கிட்டு இப்போ வந்து அவன் விற்கணுன்னா அவன் சாரி பாஸ் இப்போ விற்க முடியாது அப்படின்னு சொல்லியிருப்போம். அதுமாதிரி உங்களுக்கு ஆச்சா அந்த கதையெல்லாம் கீழே போடுங்க. அடுத்த வீடியோ நாங்கள் ஹோம்ஒர்க்கை பார்க்கோம். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. தனா போய் Instagramல ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அவரை வந்து அங்கே கீழே கேள்வி கேளுங்க Instagramலையும், அங்கேயும் நாங்கள் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். இதுமாரி வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு பிடிக்கும்னா நீங்கள் டெஃபினட்டாக ஷேர் பண்ணுங்கள் உங்களோட, சரிங்களா?
அவங்கக்கிட்டே ஷேர் பண்ணு.
அதோட வேறு ஏதாவது இருக்காடா சொல்றது?
ஆமாம் சார், இன்னொன்று ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணிடுறேன்.
ம்
இப்போ நம்ம வந்து ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட கேட்டகரிஸ் பேசுகிறோம்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஸ்மாலு, லார்ஜு, ஃப்ளெக்ஸி கேப் இதெல்லாம் பற்றி பேசணும்னு சொல்லியிருந்தோம். அது இதுக்கப்புறம் ஒரு ஒரு வீடியோவில் வரும். அதுக்கு முன்னாடி இன்னொரு டிஸ்க்ளைமர் என்னன்னா, என்ன இப்போ புக்ஸ் படிக்க ஆரம்பிக்கணும், நீங்கள் தான் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா லெசன்ஸு, இப்போ எதனா புக்ஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் அடுத்த லெசனில் வந்து பர்டிகுலராக புக்ஸ் பற்றியே பேச போகிறேன் சார்.
டன்.
ஒரு பிகினர்ஸ் புக்லாம் இருக்குல்ல, அதை வச்சு அந்த புக்கு என்ன ரெப்ரசன்ட் பண்ணுது, நீங்கள் எப்படி போகலாம், புக்ஸை பார்க்கலாம் அப்படின்றத பேசலாம்னு இருக்கேன்.
ஆமாம், டன் டன்.
ம்
இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அடுத்த வாரம் திருப்பி உங்களை சந்திக்கிறோம். Thank you.
thank you.